அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் கேட்டதை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரம். இதை நீங்கள் தினமுமே சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், கந்தன் அலங்காரம், தேவாரம், சிவபுராணம், திருவாசகம் இந்த புக்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். அதோட நம்மக்கிட்ட ஆறுமுக விளக்கு, ஓம்பில் விளக்கு இது எல்லாமே அவைலபிளாக ஆஃபர் ப்ரைஸ்லையும் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர் ப்ரைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். கேட்டதை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை தினமுமே நீங்கள் சொல்லி வாங்க. காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபமோ அல்லது சாதாரண தீபமோ ஏற்றி வைத்துட்டு முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய கவலைகள் என்னவோ, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை உறுதியாக அவர்கிட்ட வைத்துட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லுங்கள். உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஒரு குறிப்பாக ஒரு 11 முறையோ 27 முறை, நேரம் இருக்குது அப்படின்னா எங்களுக்கு 108 முறை கூட நீங்கள் சொல்லலாம். அட்லீஸ்ட் ஒரே ஒரு முறை கூட நீங்கள் சொல்லிட்டு வாங்க. முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். கோயிலுக்கும் சென்று முருகப்பெருமானுக்கு ஒரு செவ்வரளி மலர் மாலை சாட்சி வழிபாடு செஞ்சுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தோஷங்களும் தடைகளும் நிச்சயமாக நீங்கும். சரிங்க, என்னன்னு பார்த்துடலாம். சண்முக பெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம் தான் இது. ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக. சண்முக பெருமானை நினைத்து நீங்கள் இந்த ஒரே ஒரு எளிமையான வரி மந்திரத்தை தினமும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிச்சயமாக நிகழ்த்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.